இன்றைக்கும் நான் ஒரு எலுமிச்சை மலமும் ஒரு திருநூறு எடுத்து கொடுத்தா அந்த அப்பையை பழிக்கும். ஒரு குடும்பத்துக்கெல்லாம் குழந்தை கிடையாது, பயங்கரமான பிரச்சனைகள். லிங்கம் வச்சு நாற்பத்தெட்டு மண்டலம் பூஜித்து இந்த வாக்கை வாங்கி நீ நாலு பேருக்கு நன்மைகளை செய் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு உத்தரவு கிடைக்கிது. அப்போ தான் மயான காளி அந்த அம்மா அந்த ஃபோட்டோவை வந்து எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சு பெண் அப்படின்னு.
இந்த சைடில் இப்படி என்னை பார்த்து உட்காந்து பேசுகிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தீங்க. கௌமாரி தலையில இருக்கிற பூ வந்து சரிஞ்சு விழுந்தது. பயங்கர ஷாக் அது.
பிணங்கள் எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி, மண்டை ஓடு, கை கால் எலும்புகள் உருண்டுகிட்டு இருக்க மாதிரி, நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு அடி உயரத்தில் ஒரு நபர் உதுராஸ் மாலை அணிந்து உடம்பெல்லாம் இடவிடாமல் திருநீர் அணிந்து ஒரு கிளைண்ட் வர்றாங்க அப்படின்னா நம்ம வர வைக்க முடியாது, அது அந்த அம்மா வர வைக்கிறது. கூட்டிகிட்டு போய் அங்கே பூஜை பண்ணுனா சின்ன பிள்ளைகள் குழந்தைகள் சிரிச்சா எப்படி இருக்குமோ அதேமாதிரி அந்த மயான கூடத்துக்குள்ளேயே பள்ளி கெவிலி சத்தங்கள் அந்த மாதிரி.
நீங்க வந்து புது துணிகள் வந்து உடுத்த முடியாது, அதையும் தாண்டி நீங்க உடுத்துனீங்கன்னா அந்த துணி வந்து கிழிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி விஷயம் கேள்விப்பட்டேன். அது எதனால அப்படி நடக்குது?
இப்போ தெய்வங்கள் இங்கே உட்காந்துருக்காங்கன்னா அவங்கள வச்சு நம்ம நாலு பேருக்கு நல்லதை செய்யணும். அவங்க என்ன வச்சு மற்றவங்களுக்கு இயக்குறாங்க.
ஐயா, உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கேன், உங்கள் வீடியோஸ் எல்லாம். அதில் எனக்கு வந்து உங்களை பற்றி ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுது. நீங்கள் உங்களுக்குன்னு பெரிய குருக்கள் யாரும் இல்லாமலும், நீங்கள் யார்கிட்டையும் சீடராக இல்லாமலும் அகோர தீட்சை பெற்றதா வந்து எனக்கு ரெண்டு மூணு விஷயம் தெரிஞ்சுது. இது எப்படி நீங்கள் வந்து அந்த அகோர தீட்சை அப்படின்னா காசிக்கு போகாம எப்படி அதை இங்கிருந்தே பெற்றுக்கிட்டீங்க?
அதாவதுங்கம்மா, நான் வந்து மிகப்பெரிய கௌமாரியோட பக்தன். அப்போ அந்த அம்மாவை வணங்கி வரும்போது என் மைண்டுக்கு ஒரு சேவ் என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம வணங்கி நாலு பேர்த்துக்கு நம்ம இயல்பாகவே வந்து நம்ம சிலை செய்கிறவங்க இயல்பாகவே. அப்போ வந்து நம்ம வணங்கி வந்து ஒருத்தவங்களுக்கு திருநீறு கொடுக்கணும் செய்யணும், ஒருத்தவங்களுக்கு மந்திரிச்சு விடணும்னா நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட நான் உத்தரவு கேட்டேன். அப்போ கேட்கும்போது அந்த அம்மாவோட தலையில் இருந்த பூ கீழே ஒரு படிகை லிங்கம் வச்சுருந்தேன். அந்த படிகை லிங்கத்தில் வந்து விழுந்தது. அப்போ எனக்கு புரியலை, சரின்னு சொல்லிவிட்டு அந்த அளவில் விட்டுட்டேன். அப்போ நைட்டில் வந்துட்டு எனக்கு சொற்பனத்தில் காமிக்குது, ஒரு பூ பூசாத ஆலப்பலா கல் வச்சு கட்டின ஒரு வீட்டில் பச்சை மண்ணில் லிங்கம் வச்சு நாற்பத்தெட்டு மண்டலம் பூஜித்து இந்த வாக்கை வாங்கி நீ நாலு பேருக்கு நன்மைகளை செய் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு உத்தரவு கிடைக்கிது. அப்போ சரி அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்போ அதே போல் மூணாவது நாள், அந்த சொற்பனத்திற்கு பிறகு மூணாவது நாளில் தன்னை அறியாமையே வந்து நான் ஒரு பச்சை மண் எடுத்து லிங்கம் செய்து அதை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வழிபாடு செய்யும்போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய சோதனைகளும் துன்பங்களும் கஷ்டத்துகளையும் நான் பயங்கரமான முறையில் நான் அனுபவிச்சிருக்கேன். அப்பையும் வந்து நம்மளோட ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஒரு ரூபத்துகளெல்லாம் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்து தைரியமாக இரு, செய்ய பாரு அப்படின்னு. அது மாதிரி ஒவ்வொரு நாற்பத்தெட்டையும் நான் கிடக்கும்போது என்னோட இதுக்கு புரியாமையே இப்போ வந்து நான் அந்த ஈசங்கிட்ட நான் கேட்டது உண்டு. இப்போ அந்த பச்சை மண்ணில் லிங்கம் வச்சு பூஜிக்கிறோம் இல்லையா, அப்போ கேட்டது உண்டு. உடம்பெல்லாம் திருநீர் அணிந்து கழுத்து நிறைய உத்ராஸ் போட்டு வர்றவங்களுக்கு நான் வாக்கு சொல்லணும், நாலு பேருக்கு எடுத்து கொடுக்கணும், நல்ல விஷயமாக நம்ம சொல்கிற வாக்குகள் வந்து நாலு பேருக்கு பலிதமாகணும், நாலு பேருக்கு நல்லதை செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், எனக்கு இந்த விஷயத்துக்குண்டான பலனை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அப்போ அந்த அந்த பரமேஸ்வரன்ட்ட கேட்குறேன். இப்போ நான் நான் சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு நாள்லையும் வந்து ஒரு நூற்றி எட்டு முறை ஓம், அப்போ நான் வந்து வேலை பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்போது ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவா என்ற மந்திரத்தை சொல்லி என்னால் முடிஞ்ச பூஜையை வந்து நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்னா ரொம்ப சோதனைகளாக நான் சந்திச்சிருக்கேன். ஏன் நம்ம உயிரோடு இருக்கணும் அப்படின்ற அளவுக்குலாம் சோதனையெல்லாம் அவர் கொடுத்தார். ஆனால் நான் விடலை. இறுதி கட்டமாக இதை நான் க துராசை கலட்டி வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் நமக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பை கொடுத்து அதை கலட்ட விடாமல் அவர் பண்ணிடுவார். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை கொடுத்து செய்யும்போது ஒரு முப்பத்தி எட்டு நாள் முப்பத்தி ஏழு நாளைக்கு மேலே போகும்போது பிணங்கள் எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி, மண்டை ஓடு, கை கால் எலும்புகள் உருண்டுகிட்டு இருக்க மாதிரி, இந்த ஓம் காளி என்ற மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிற மாதிரி, மேலே வந்து எலுமிச்சை மலம்லாம் பறக்கும், இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் வந்துட்டு அப்போ எனக்கு வந்து ஒரு பயம், என்ன நம்ம இந்த மாதிரி வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கோம், நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் கண்ணுக்கு தெரியுதே அப்படின்னு. ஆனால் இது வந்து நான் அவர்கிட்ட கேட்ட வரங்கள் வந்து அகோரி வரம் தான்ன்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. அகோரி வரம் தான் நான் கேட்குறது, எனக்கே தெரியாது. அப்போ இந்த மாதிரி கண்ணில் வந்து காமிச்சிட்டு வரும்போது அப்போ எனக்கு ஒரு பயம் உண்டாகுது. இப்போ இப்படி வருது செய்யுது, நம்ம தவறான வழியில் போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ஈசனை வழிபடும்ன்ற அப்படிலாம் ஒரு வார்த்தைகள் சொல்கிறாங்கல்ல கஷ்டங்காலங்கள், அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்துருமோ, இது அப்படி இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா நம்மளாம் அந்த இதில் வந்தவங்க தானே அப்படின்னு யோசிக்கிறேன். அப்பையும் கூட எனக்கு கொடுக்கல. அப்போ எனக்குண்டான பிரச்சனை, சொந்த பிரச்சனையை அந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டலம் நான் புடியும் போது அப்போ வந்து நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு அடி உயரத்தில் ஒரு நபர் உதுராஸ் மாலை அணிந்து உடம்பெல்லாம் இடவிடாமல் திருநீர் அணிந்து எனக்கு வந்து ஒருத்தர் ஆசி வழங்குறார். ஆசி வழங்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் நான் மண்டிட்டு வாங்குறேன், அவர் என் தலையில் வந்து ஆசி வழங்குறார். அப்போ அதுக்கு மறுபடிஞ்ச ஒரு மூணு நாள் கழிஞ்சு நான் வந்து ஒரு ஆலயத்துக்கு போகிறேன், ஒரு மயான பூமி ஆலயத்துக்கு போகிறேன். அப்போ தன்னை அறியாமையே என்னை வந்து மாலயத்து ஆலயம் மயானத்தில் போய் விளக்கேற்று அப்படின்ற மாதிரி. என் குடும்பத்தில் வந்து ஒரு ஒன்றரை வருஷ காலங்கள் இருந்த மிகப்பெரிய பிரச்சனை அந்த ஆலயத்தில் போய் விளக்கு ஏற்றி ஒரு ஒரு மணி நேரத்தில் எனக்கு அந்த மாற்றம் தெரிஞ்சது. அப்போ நம்ம கேட்ட வரம் இதுதான் அப்படின்றது. அப்பையும் இது அகோரி வரம் இல்லை. மயானத்திலே பூஜை செய்வோம், அகோரியை தவிர வேறு யாரும் பூஜை செய்ய முடியாது. சும்மா நான் மயானத்தில் பூஜை செய்கிறோம்னு சொல்லலாம், அப்படியெல்லாம் யாரும் பண்ண முடியாது. அப்போ அது போல் அந்த இதுகளை வாங்கி செய்யும்போது அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. அப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது பிடி கிடைக்க ஆரம்பிச்சது. நம்ம கேட்ட வரத்துக்கும் அவர் எனக்கு கொடுத்து வழி கொண்டு வந்ததுக்கும் எங்கே இந்த தெய்வத்திட்ட வந்து கனெக்ட் பண்ணி மயானத்தில் பூஜை செய்ய சொல்கிறாங்க அப்படி. அப்போ முத முத ஒரு நபர் வராங்க என்கிட்ட. அப்போ பூஜை பண்ணிவிட்டு நான் வர்றேன். வரும்போது ஒரு ஃபோட்டோ கடை பார்க்குறேன். அப்போ தான் மயான காளி அந்த அம்மா அந்த ஃபோட்டோவை வந்து எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சு பண்ணு அப்படி. சராசரியாக வந்து ஒரு இறை வழிபாட்டில் வந்து நம்ம போகும்போது ஒரு தெய்வத்தின் சம்மந்தப்பட்ட போட்டோவோ சிலையோ வந்து நம்ம சாதாரண வாங்க முடியாது. அவங்க வந்து அந்த இடத்துல உட்கார்றதுக்கு உண்டான தகுதி அங்கே இருக்கா, அவன் அதை நம்மளை வச்சு அதை கொண்டு செலுத்திடுவானா, அதை சரியாக இருக்கானான்றதை நம்மளுக்கு முதே அவங்க கணிச்சு வச்சுருப்பாங்க. நம்மளோட பக்தியும் ஒழுக்கமும் ஒருநிலை சிந்தனை அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இவன் நம்மளை வழிபாடு கொண்டு வருவான், கண்டிப்பாக நம்மளை கொண்டு வருவான்ற எண்ணத்தில் அந்த படத்தையும் வாங்க வச்சு, மண்டோடு மாலையும் வாங்க வச்சு, மல்லிகை பூவும் வாங்க வச்சு இங்கே கொண்டு வந்து வரும். வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் எனக்கு ஒரு கால் ஒன்று வருது, திண்டுக்கல்ல இருந்து வருது. அது எப்படின்னா, நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க இங்கனக்குள்ளே சுற்றுல உள்ளவங்க ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டரில் உள்ளவங்க இங்கேருந்து திண்டுக்கல்லுக்கு போயிருக்காங்க, ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷனுக்காக ஒரு ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. இப்போ அங்கே உள்ளவங்ககிட்ட இந்த வார்த்தையை சொல்லுவோமே, அவங்க வந்து மிகப்பெரிய பாதிப்பு, மாடு கண்டு ஆடு பூராமே படுத்துருச்சு, பயங்கரமான பாதிப்பில் உள்ளவங்க. இப்போ பணங்கள் வந்து இந்த இந்த பையன்கிட்ட போனால் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு, அது வந்து ஒரு கிளைண்ட் வர்றாங்க அப்படின்னா நம்ம வர வைக்க முடியாது, அதை அந்த அம்மா வர வைக்கிறது, வர வச்சு நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுத்து அந்த வழிபாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை ரெடி பண்ணி கொண்டு வர்றது. அப்போ அந்த நபர் வர்றாங்க, வந்து என்கிட்ட கேட்குறாங்க. நான் முதல் எடுத்தோன்னே அம்மா வழங்கி நான் சோழி போடுறேன். சோழி போட்ட நேரத்தில் கட்டுது. அப்போ என்னங்கம்மா உங்களுக்கு கட்டுது, செய்வன கோளாறு இருக்கு, பொருள் விரயங்கள் அதிகமாகும், இந்த மாதிரிலாம் ஆயிருக்கணுமேன்ற. ஆமாங்க சாமின்றாங்க. கத்தி அழுகுறாங்க அந்த அம்மா, ஒரு பையனை கூட்டுன்னு. அப்போ அம்மா காளி படத்தில் இருக்க அந்த பூவை அப்படியே சரிஞ்சு கீழே விழுது. அந்த அம்மா காளி படத்தில் இருக்க பூ அப்படியே சரியுது. எனக்கு அந்த அம்மா மிகப்பெரிய உத்தரவு கொடுத்ததாக சொல்கிறேன். இப்போ இதே இடத்துல உட்காந்து தான் நான் சொல்கிறேன். இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல பள்ளி சவன் அடிக்குது. அப்படியே வணங்கிட்டு அம்மாட்ட கேட்குறேன், மயானத்தில் பூஜை பண்ணட்டுமா அப்படின்னு என்ன அறியாமல் வாய் வருது. வணங்கி போடுறேன், வழி விட்டு கொடுக்குறாங்க. அந்த நபரையும் வந்து அந்த பையனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த அம்மா அவங்க விட்டுட்டு போட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போய் அங்கே பூஜை பண்ணுனா சின்ன பிள்ளைகள் குழந்தைகள் சிரிச்சா எப்படி இருக்குமோ அதேமாதிரி அந்த மயான கூடத்துக்குள்ளேயே பள்ளி கெவிலி சத்தங்கள் அந்த மாதிரி. அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பூஜித்ததும் நம்ம வாங்கின வரமும் நம்ம வைத்த ப பக்திக்கும் தெய்வம் இவ்வளவு துணை நம்மளுக்கு இருக்காங்க அப்படின்னு. அந்த பூஜைக்காக அந்த பயல் உள்ளே போனோன்னு அந்த பையன் சொல்கிறாப்புல என் உடம்பு லேசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பூஜித்துட்டு வந்து இங்கே வரும்போது வீட்டை சுற்றி வந்து பைரவர்கள்லாம் ஊழையிடுறாங்க, வீட்டுக்குள்ளே கெவிலி அடிக்குது, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி பூஜை முடிஞ்சுச்சு அப்படின்னு. அப்போ அவங்ககிட்ட நான் சொல்லி போகிறேன், வீடு அலசிட்டு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டு விளக்கேற்றிங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் வரைக்கும் அந்த குடும்பம் நம்மளுக்கு ஒரு நன்றி கடனாக இருக்குது. ஏன்னா பல இடத்துகளில் போய் இந்த மாதிரிலாம் நடக்க முடியும். அன்னையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம கேட்ட வரம் பச்சை மண்ணில் லிங்க வச்சு வணங்க வைத்தது அத்தாய், நான் வணங்க முடியாது, அம்மா வைத்தது, நான் சாதாரண மனுஷன். வணங்க வச்சு அதுக்குண்டான அனுகிரகத்தையும் சக்தியும் அவங்க கொடுத்து அந்த ஈசனையும் வழிபட செய்து நான் கேட்ட வரம் என்னவோ அதுதான் அப்படின்ற மாதிரி. இப்போ ஈசன்கிட்ட வந்து நம்ம ஒரு விஷயத்தை வணங்கி கேட்குறோம் அப்படின்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அவர் கொடுத்துருவார். ஆனால் நம்ம வணங்குற முறைன்னு ஒன்று இருக்குது, நம்ம வேண்டுற முறைன்னு ஒன்று இருக்குது. இறை பக்தி என்பது வந்து முத ஆரம்பத்தில் ஒரு தெய்வம் நமக்கு வழிகாமிச்சு விடாமல் உள்ளே வரவே முடியாது. நான் கேட்டது வாக்கு. இன்றைக்கும் நான் ஒரு எலுமிச்சை மலமும் ஒரு திருநூறு எடுத்து கொடுத்தா அந்த அப்பையை பழிக்கும்.
பத்து நிமிஷத்தில் அந்த எவ்வளோ பெரிய உடம்பு ஹீட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ லாக்காக இருந்தாலும் சரி, அப்படியே ஸ்தம்பனமாகி நிற்கும். அது அதுக்குள்ளே அந்த பூஜையை செய்து அதை காலி பண்ணிடுவேன் நான். அந்த அளவுக்கு ஆற்றலையும் பக்தியும் சக்தியும் வந்து அந்த இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு என்னோட நம்பிக்கை, என்னோட வேண்டுதல், என்னோட பக்தி, என்னோட பாசம், அந்த பாசத்துக்கு இணங்கி அவரோட குடும்பமே இங்கே உட்கார்ந்து அருள்பாலிக்கிறாங்க. அது வந்து நான் மிகப்பெரிய எத்தனை கோடி இருந்தாலும் இந்த வரம் கண்டிப்பான முறையில் கிடையாது. எதை வேணும்னாலும் மனிதன் வாங்கிடலாம். ஒரு தெய்வத்தோட மனசில் இடம் பிடித்து அவங்க வந்து தேடி நம்மகிட்ட வந்து உட்காந்து நம்ம கேட்குறதுக்கு இணங்கி அந்த காரியத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் வாழ்க்கையில் கிடைக்காது. நான் என்னோட ஈசனோட குடும்பத்துக்கு கோடான கோடி நன்றி சொல்லுவேன். ஏன்னா என் ரூபத்தில் பல குழந்தைகள் இந்த இடத்துல வந்து கண்ணீர் விட்ட பல பெண்கள் அவங்கெல்லாம் இங்கே அழுதுட்டு போயிட்டு மறுநாள் சிரிச்சிருவாங்க, நல்லா நல்லா இருக்கேன் அப்படின்னு. ஒரு ரூபா காசு வீட்டில் இல்லை, இப்போ ஒரு ஆயிரம் ரூபாயாச்சும் வீட்டில் இருக்குது. கடன் கேட்டால் யாரும் தர மாட்டாங்க, கடன் கேட்டால் கொடுக்குறாங்க. ஐயா நான் விபூதி எலுமிச்சம்பழம் கொடுத்து விட்டீங்க, நைட்டு வந்து ஒருத்தவங்க வட்டை போட்டு வச்சு செஞ்சு வீட்டுக்குள்ளே வந்தாங்க, கருப்பாக ஒரு உருவம் வெளியே வந்து இந்த மாதிரி சொல்லி சிரிப்பாங்க. வரும்போது ஒரு மாதிரி இருக்கும், அவங்க சொல்லி சிரிக்கும் போது மனசுக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்து கொடுக்குற திறனிற்கும் கொடுத்த வாக்குக்கு இவ்வளவு பவர் இருக்குது அப்படின்னு. பகோரி என்பது வந்து வாக்கு. நான் வந்து மக்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு இடத்துல போனதுமே இங்கே போன பழிக்குமானு தான் பார்க்கணும். எனக்கு இந்த காரியம் இருக்குது, இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுங்க செய்யுங்க அப்படின்னு பழிக்குமான்னு தான் பார்க்கணும். அந்த நபர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்களா, இந்த நபர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்களா, இப்போ உங்களோட பிரச்சனையை நான் சொல்லிடுறேன், அதை எனக்கு விருத்தி பண்ணிவிட்டு என்னை வாழ வைங்க, அதை தான் பண்ணணும். மற்றவங்ககிட்ட இருந்து அந்த இடத்துல பழிக்குமான்னு கேட்டுட்டு இது யார் செஞ்சது, எவர் செஞ்சது, யார் பண்ணது அப்படின்னு கேட்டு இருந்தோம்னா அது பல வாக்கில் நம்மளுக்கு உழப்பில் கொடுக்கும். முதல் என்றைக்குமே நம்மளோட ஸ்டெடியாக வாழ்கிறதுக்கு நம்ம வெளியே பார்த்துக்கிறணும்.
இப்போ நீங்க சொன்ன விஷயம் எல்லாமே எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. ஏன்னா நீங்க டைரக்டாவே சாமி கிட்ட இருந்து முழு அருளையும் பெற்றுக்கிட்டு இந்த விஷயத்துக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்போது எனக்கு ரொம்ப அது பிரமிப்பா இருக்கு. இதுல நீங்க சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு இடத்துல கவனிச்சேன். மூணு டைம் நீங்க வந்து சாமி தலையில, அம்மா தலையில இருந்து பூ விழுந்தது. அதாவது அவங்க கௌமாரி வந்து முதல் முறையா அவங்கள சிவலிங்கத்தை வச்சு வழிபடுறதுக்காக சொல்லியும் சிவலிங்கம் மேல அந்த பூவை விட்டதா சொன்னீங்க.
ம்
அதே மாதிரி காளியும் உங்க கிட்ட குறி கேட்க வந்தவங்களுக்கு உத்தரவு கொடுத்து அந்த இப்போ நான் காலையில வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருந்த டைம்லயே, சார் நாங்க எல்லாரும் டீமா பேசிட்டு இருந்த டைம்லயே, ஆஹ் நீங்க இந்த சைட்ல இப்படி என்னை பார்த்து உட்காந்து பேசுற மாதிரிதான் பேசிட்டு இருந்தீங்க. கௌமாரி தலையில இருக்கிற பூ வந்து சரிஞ்சு விழுந்தது. நீங்க ஆனா அதை சரியா கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. ஆஹ் சார் யாரும் பார்க்கல, நானும் டீம்ல அந்த பசங்க எல்லாருமே பார்த்தோம். பயங்கர ஷாக் அது. ஏன்னா நான் காலையிலேருந்து வந் வந்த உடனே எல்லாமே பார்த்துட்டே தான் இருந்தேன். ஏதோ நீங்க ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க சாமி பத்தி, சட்டுன்னு அது சரிஞ்சு விழுந்தது நான் பார்த்தேன். எனக்கு அது பயங்கர ஷாக்கா இருந்தது.
டக்குன்னு நீங்கள் பார்க்காமலே சொன்னீங்க உத்தரவு கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ நீங்கள் ரெண்டு மூணு நேரம் வந்து சாமி உங்களுக்கு இப்படிதான் உத்தரவு கொடுக்குது அப்படிங்கிறது அந்த பூ விழுந்ததை வச்சு நானே ரொம்ப பெருசாக அதை நம்புகிறேன். ரொம்ப ஷாக்காக தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது சாமி உங்க கூட இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்பித்தான் ஆகணும்.
நம்பித்தான் ஆகணுன்றதுலையும் நான் வந்து ஒரு சராசரியான ஒரு சாதாரண மனிதன். இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நம்ம பதில் சொல்லு. இது நீங்கள் வரலை, அவங்க வர வச்சுருக்காங்க. நான் சொல்லலை, அவங்க சொல்ல வைக்கிறாங்க. ஒரு இறை வழிபாடு என்பது வந்து இப்போ இன்றைக்கி பத்து பேர் என்னை தேடி வரணும்னா அந்தளவுக்கு என்கிட்ட ஆற்றல் இருக்கணும், அந்த அளவுக்கு வழிமுறைகள் இருக்கணும், அந்த அளவுக்கு வந்து அதை நல்ல விஷயத்துக்களை செய்யணும், அந்த அளவுக்கு அங்கே தெய்வம் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் எதுவும் நடக்காது. அப்போ வந்து அம்மா வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தச்சுருவா உட்காந்துருக்காங்க. இப்போ ஒரு நபர் வர்றாங்க, அவங்களுக்கு காரியம் நடக்குமான்னா அந்த அம்மா அங்கே விடுற கண்ணீரை பாட்டு அந்த அம்மா மேலே இருக்க எலுமிச்சம்பழமோ பூவோ அவங்க தள்ளி விட்டே உத்தரவு கொடுத்துருவாங்க, இந்த காரியத்தை நான் நிறைவேற்றி கொடுக்குறேன், நீ தைரியமாக போ அப்படின்னு. அதனால் வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை, அவங்களே மனம் குளிர்ந்து போன பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அம்மா உத்தரவு கொடுத்துச்சு நீங்கள் போங்க அப்படின்னு. ஒரு குடும்பத்துக்கெல்லாம் குழந்தை கிடையாது, பயங்கரமான பிரச்சனைகள். அம்மா தான் அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை கொடுக்கறதுக்காக எனக்கு வந்து உத்தரவு கொடுத்து அவங்கள இங்கே வர வச்சு அவங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்க. இப்போ நம்ம வந்து அது ஒரு சின்ன வழிபாடுகளை செய்தோம். அந்த வழிபாடுகள் மூலியமாக இன்றைக்கி ஒரு ஆண் குழந்தை, அந்த குடும்பம் ரொம்ப சிறப்பாக வாழுது. இதெல்லாம் எனக்கு சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ஏ ரூபத்தில் வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கையை இயக்குறாங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மற்றவர்களை பற்றி அதை யோசிக்கிறது இல்லை. ஏன் தாய் தந்தைகள் எனக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை நான் கரெக்டான முறையில் செய்யணும். இதை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். இப்போ ஒரு நபர் நல்லா இருக்காங்க அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே நல்லா இருக்கணும். அப்போ அதுக்கு எந்தான வழிமுறைகள் என்ன, செயல்முறைகள் என்ன, அதுன்றதை வந்து அதை நம்ம தெளிவான முறையில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ தெய்வங்கள் இங்கே உட்காந்துருக்காங்கன்னா அவங்கள வச்சு நம்ம நாலு பேருக்கு நல்லதை செய்யணும். அவங்க என்ன வச்சு மற்றவங்களுக்கு இயக்குறாங்க. இங்கே உட்காந்துருக்கிறது எல்லாத்தையுமே விருப்பப்பட்டு வந்த தெய்வங்கள் எல்லாத்துலேயுமே தச்சுருவான ஆற்றல் கொண்டு உட்காந்துருக்காங்க.
உங்களை பற்றி இன்னொரு ஒரு விஷயமும் நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் வந்து புது துணிகள் வந்து உடுத்த முடியாது, அதையும் தாண்டி நீங்கள் உடுத்துனீங்கன்னா அந்த துணி வந்து கிழிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி விஷயம் கேள்விப்பட்டேன். அது எதனால அப்படி நடக்குது?
கண்டிப்பாக இருக்குது. அது சிறு வயசுலேருந்தே எனக்கு அந்த ஒரு இது விஷயம் இருக்குது. அது எப்படின்னு கேட்டால், ஒரு புது துணி இருக்குது அப்படின்னா அந்த துணியை வந்து எடுத்து கொடுத்தாலும் செஞ்சாலும் அதை குறைஞ்சதை அதை நான் போடுறேன் அப்படின்னா எந்த விதத்திலாச்சும் அந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு கரை படிஞ்சிரும். யாரும் பார்த்தா ஒப்பாத அளவுக்கு கரை படிஞ்சிரும், இல்லைன்னா கிழிஞ்சிரும், இந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி லெவலில் வந்து ஆடம்பரமான வாழ்க்கை எனக்கு பிடிக்காது, ஆடம்பரம் எனக்கு பிடிக்காது. நல்ல சாப்பாடு சாப்பிடணும், நகை நட்டு போடணும், இந்த மாதிரி எண்ணங்களே எனக்கு வந்ததே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு எளிமையாக ஒரு எளிமையான முறையில் இருந்து ஒரு வழிபாடு செய்யணும், வர்றவங்கள மதிக்கணும், நல்லா பேசணும், பாசமாக இருக்கணும், ஒரு இந்த மாதிரிலாம் நினப்பேன். என்னை நம்பி இருக்கிறவங்கள நம்ம தெய்வத்தை சேர்ந்த வழியிலையும் சரி, தெய்வம் இல்லாத வழியிலையும் சரி, அவங்கள ஒருத்தவங்களை சிரிக்க வச்சு பார்க்கணுன்னு நினைப்பேன். துன்பப்படுத்தி பார்க்கணுன்னு இந்த எண்ணங்கள் எனக்கு வராது.
எனக்கு இந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கும். எனக்கு வந்து ஃபுல்லாமே இங்கே தான் நல்ல ட்ரெஸ் போடணும் செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணமெல்லாம் கிடையாது. அவங்களவே வழிபாடுகள் செய்து அவங்க வழியிலே போகணும் செய்யணுன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து ஆசை எனக்கு இருக்குமா தவிர அந்த ஆசை மட்டும்தான். அந்த குடும்பத்தை பூஜிக்கணும், அவங்களை வணங்கணும், வர்றவர்களே காக்கணும், அந்த ஆசைகள் தான் எனக்கு அதிகமாக இருக்கும் தவிர புது ட்ரெஸ்ஸு புது இதெல்லாம் வந்து நானே நினச்சி எடுத்து போட்டாலும் ஒன்று அது கிழிஞ்சு போயிடும், இல்லைன்னா அதிகமாக நான் வச்சுக்கிற முடியாது. இன்றைக்கி என் வீட்டில் வந்து நம்ம இதில் பார்த்தோம்னா நாலு வேஷ்டி நாலு சட்டை, அதில் ஒரு சட்டை கிழிஞ்ச சட்டை தான் இருக்குது, அதையும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு அதுலலாம் அது கிடையாது. இப்போ ஒரு சராசரியாக வந்து அவங்கவுங்களுக்கு உள்ளதை பேசுவாங்க. என்னோட கான்செப்ட் எல்லாமே இங்கே தான் இருக்குது. எனக்கு அதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. ஒரு மனிதனுக்கு வந்து மானத்தை மறைக்க துணி, பசிக்கு கஞ்சி, நல்ல ஒரு உழைப்பு, இது இருந்தாலே போதுமே. அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு. கவனம் எல்லாமே தாய் தந்தை தான், பரமேஸ்வரன் பராசக்தியோட.
இப்போ இந்த அகோரி அப்படிங்கிற வார்த்தை, அகோரினா என்ன?
அகோரி என்றால் கருமுறையில் வந்து மயானத்தில் பூஜை செய்யக்கூடியது. மண்டவோடு, பிணம் எரியும் இடம், பிணச்சாம்பல். பிணச்சாம்பல் வந்து இப்போ ஒரு குடும்பத்தில் வாழ்கிறவங்க வந்து பிணச்சாம்பல் பூச முடியாது. அந்த இடத்தில் உட்காந்து பூஜிக்கலாம். இப்போ திருநீர் உடம்புல பூசலாம், பிணச்சாம்பல் வந்து பூச முடியாது.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அகோரி அப்படின்னா காசில போய் தீட்சை வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க அம்மா கிட்ட வாங்கினதா சொல்லி சொல்றீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
அதாவது வந்து அகோரி என்று வந்து ஒரு மனிதன் அகோரியாக ஆகி அவங்ககிட்ட தீட்சை வாங்கி செய்வது வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ காசியில் வச்சு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கேயே பிணத்துடைய அந்த மந்திரத்தை ஜெபிச்சு செஞ்சு பயங்கரமான பவர்ஃபுல். இப்போ அந்த இடத்த வந்து வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் வந்து ம தீட்சை கொடுக்குறேன், மந்திரம் கற்றுக் கொடுக்குறோம்னாலும் ஓகே தான், அது தப்பு இல்லை, கரெக்ட் தான், எல்லாமே கரெக்ட் தான். இப்போ வந்து நான் இது தெரியாத காலத்தில் இறைவனை வழிபட்டு நான் இந்த அகோரி தீட்சையை அவங்ககிட்டயே வாங்கியிருக்கேன். அந்த பரமேஸ்வரனே எனக்கு அந்த தீட்சையை கொடுத்துருக்காரு சொற்பனத்தில். அதே மாதிரி காளியும் இந்த இதுகளை வைத்து பெண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு நபர், காளி வழிபாட்டில் உள்ள ஒரு நபர் என்னை கூப்பிட்டு அழைத்து உட்கார வைத்து ரெண்டு பேரும் இப்படி கையை பிடிச்சிருக்காங்க. இந்த உச்சிக்குழி வழியாக அந்த இதை வந்து இறக்குறாங்க. அப்போ என் உடம்பு வந்து எரியுது. இப்போ நான் சொல்கிறேன், ஐயா எரியுது அப்படின்றேன். கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, அப்புறம் இந்த இதுலலாம் வந்தேன்னா தாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்கிட்ட சொல்கிறார். இப்போ விடிஞ்சு எந்திரிக்கிறேன். அப்போ அந்த அம்மா தான் நம்மளுக்கு தேய்ச்சை கொடுத்துருக்கு அப்படின்றத நான் முடிச்சிட்டேன். இது முக்காலும் சத்தியமாக இங்கே உட்கார்ந்திருக்க தெய்வத்து மேல் ஆணையாக நடந்த ஒரு மயான காளியும் பரமேஸ்வரனும் எனக்கு கொடுத்த ஒரு ஆசை. அது இல்லாமல் ஒரு சூட்சமத்துக்காக ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்துகளுக்காக நான் வந்து ஒரு குருவை வந்து தேடி போகிறேன். அப்போ அந்த கு அந்த குரு வந்து ஒரு நூறு பேர்த்தோட நம்ம போகும்போது அப்போ அவங்களுக்கு என்ன அதை தான் நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து நான் ஏற்கனவே இந்த ஃபீல்டில் இருக்கேன், இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி அந்த குருவிட்ட நான் சொல்லலை. ஏன்னா நான் போன நோக்கம் நான் என்னோட வேறு. இன்னொரு குருவிட்ட போகும்போது நான் ஏற்கனவே இதில் இருக்கேன், நான் அதை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி தன்னை உயர்த்திக்கிட்டோம்னா அந்த இடத்துல குருவுக்கு உண்டான மதிப்பு போயிடும். அப்போ வந்து அந்த குருவுக்கு உண்டான மதிப்பை நம்ம கொடுக்கணுன்றதுனால வர்றவங்களுக்கு சமமாக நானும் ஒரு சிசினாக அங்கே நின்றேன். நின்று மற்றவங்களுக்கு கொடுத்த அந்த அகோரி தீட்சை நானும் வாங்கினேன். வாங்கிட்டு என்ன என்ன ஒரு இதுக்காக போனோனோ அதை நான் வாங்கிக்கிட்டேன். அதை வாங்கிக்கிட்டு அந்த இதையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு அந்த வாழ்க்கையில் வந்து அதை அங்கேருந்து போக வச்சதும் அந்த இறைவன், அதை தெரிஞ்சுக்கிற வைத்ததும் அந்த இறைவன், அந்த தாயும் தான். அது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அது ஒன்று மட்டும் எனக்கு ஒரு தடங்கலாக இருந்தது. பெண்ணை வச்சது. அதை வந்து போய் நான் பார்த்துட்டு வந்தேன். ஒரு குருவிட்ட போய் நான் அதை தெரிஞ்சுட்டு வந்தேன். தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு வந்தேன். அது வந்து தெய்வம் வந்து இது போல் அதை செய்ய முடியாதுன்ற ஒரு பட்சத்தில் அதை வந்து ஒரு குரு மூலியமாக நீ தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா ரொம்ப அனுபவம் உள்ள ஒரு குருவிட்ட வந்து அதை நான் தெரிஞ்சுட்டேன்.